விளாம்பழம் சாப்பிடலாமா? இந்த விளாம்பழத்தை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது ஒரு பழம். சாரிங்க, இது சாப்பிடக்கூடிய ஒரு பழம்னு சொல்ல வந்தேன். இந்த பழம் பாக்குறதுக்கு ரவுண்டா நல்ல கனமான ஓட்டுக்குள்ள இந்த மாதிரி காஃபி கலர்ல சதை இருக்கும். இந்த பழத்தை நம்ம எல்லாரும் ஒரு முறையாவது விநாயகர் சதுர்த்திக்கு வச்சு படைச்சிருப்போம். இப்போ உங்க எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இத அப்படியே வெறும் வாயில சாப்பிடலாம். ஆனா கொஞ்சம் உவர்ப்பா இருக்கும். அதனால இது கூட நாட்டு சக்கரை சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா பா அந்த டேஸ்ட சொல்லவே முடியாதுங்க. சாப்பிட்டு பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அதெல்லாம் சரி, சின்ன வயசுல இருந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமே, அப்படி இதுல என்னதான் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு கூகுள்ல பார்த்தா எங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சுங்க. இந்த பழத்துல நிறையவே vitamins, fibres and anti oxidants இருக்கிறதுனால டைஜஸ்டிவ் அண்ட் ரெஸ்பிரேட்டரி ஹெல்த்துக்கு, ஸ்கின் அண்ட் ஹேருக்கு, ஹார்ட்டுக்கு, ஆன்டி ஏஜிங்க்குன்னு இன்னும் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இனி இந்த பழம் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கு முன்னாடி விளாம்பழம் சாப்பிட்டுருக்கீங்களா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.